இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சயின்ஸ் சென்டரில் தான் இருக்கோம். உள்ளே போய் நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறையவே இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்காகவே உங்களை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம். செம்ம என்ஜாயாக இருக்காங்க. உள்ளே போய் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். உள்ளே வந்து குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் இருக்குது. அவங்க வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு முடிவு பண்ணி வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குது, எப்படி இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்களா, பார்க்கும்போது எவ்வளோ பெருசாக, எவ்வளோ பெரிய பில்டிங், இதில் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க, வேறு லெவலில். ஆ ஐயோ, அதில் காக்காலாம் உட்காருது. வாங்க டிக்கெட் வாங்கிடலாம் ஃபஸ்ட்டு போயிட்டு. என்ட்ரி டிக்கெட் எயிட்டி ருபீஸா, அது எல்லாரும் நம்ம வாங்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம குழந்தைங்களுக்கு த்ரீ டி ஷோவும் ஃபேண்டசி ரைட் மட்டும் சொல்லியிருக்கோம். ரெண்டு மட்டும் போய் பார்க்கட்டோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் உள்ளே போய் டிக்கெட்டை கையிலேருந்து பிடிங்கிட்டு வந்துடுவாங்க போல். இங்கே வந்ததுலேருந்து என்னன்னே தெரியல, ஒரே அக்கா தம்பி பாசமாக இருக்குது, பொழியுது. தூக்கி காட்டுறாங்களாம் தெரியலன்னுட்டு. பாத்தீங்களா, இதுக்கு தான் ஒரு தம்பி வேணும், ஒரு அக்கா வேணும்ன்றது. ஹாய் சொல்லு பாஸ்டர்ஜன். இப்போ எங்கே போக போகிற? எங்கே போகிற?
ஏன் உள்ள
அது உள்ளதான். இது எங்கே வந்திருக்கோம் நம்ம?
ஸ்கூல். ஸ்கூல்.
ஸ்கூலா? என்னடா ஸ்கூலுன்ட்ட பொசுக்குன்னு. National science center சொல்லு.
மாமா தோமா
National
national science
center நீ சொல்லு.
National science centre.
அவங்க கரெக்டாக சொல்லு. போலாமா? எல்லாத்துக்கும் பயப்படாம போவியா? தைரியமா.
அது நேர்லப்பா
ஆ அதுதான் போக போறீங்க. இதுவும் போக போறீங்க, இதுவும் போக போறீங்க.
எல்லாமே
இது உள்ள உட்கார வச்சுட்டு. சூப்பரா. டிக்கெட் எடுத்தாச்சு. உள்ள போலாமா? வாங்க போலாம். வாங்க வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க. லட்சு வா லட்சு. ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆன உடனே மேஜிக் வாட்டர் தான். வாங்க போய் பார்க்கலாம். மேஜிக் டேப்.
जादुई नल। ये देखो, ये बाइक ये दिखा रहे हैं ना, ये ना
எப்படா தண்ணி வருது?
ஒண்ணுமே புரியலையே,
எப்படி தண்ணி வருது?
தண்ணி எப்படா?
எந்த கனெக்ஷனும் இல்லாம தண்ணி வருது. இதை கண்டுபிடிச்சவர் யாரெல்லாம் போட மாட்டாங்களா? நேரில் இருந்தாருன்னா அவருக்கு சமயம் சத்தியமா இது எப்படின்னு புரியல, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்கலாம்.
பாத்துட்டேன்.
லைட் எரியும்னாங்க, அது யார் தொட்டாலும் எரியுது, யார் தொட்டாலுமே எரியுது. லைட் தொட்டா லைட் எரியுமா? இது ராசி வேற.
ஆதி காலத்துல ஆதிவாசிகள் எப்படி இருந்தாங்க, எப்படி சாப்பிட்டாங்கன்றதை தான் இதோட கான்செப்ட். வாங்க பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பார்த்தீங்களா, அப்போ அவங்க எப்படி இருந்தாங்கன்ற ஒரு கான்செப்டை எவ்வளோ அழகாக பண்ணி பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா. அந்த காலத்துலயுமே கோழிலாம் இருந்திருக்கு. கோழி, சேவல், குழந்தைகள்ன்ற மாதிரி சூப்பராக இருக்கு. டாக் பார்த்தீங்களா, நம்ம டாக் விட அங்கே அப்போ இருக்கிற டாக் எவ்வளோ வித்தியாசமா இருக்கு. வாவ், அப்போ இருந்த விலங்குகள், அப்போ இருந்த என்னெல்லாம் இருந்ததுன்றது அந்த காலத்துல இருந்த பொருள்களா இதெல்லாம் பாருங்க. இப்போ அதெல்லாம் என்னன்னு கூட நம்மளுக்கு தெரியல, ஆனால் அப்போ இருந்தது.
போட்டோ பார்க்கும்போது பழைய நேரத்தில் ஃபீல் ஆகல.
ஃபிஷ் ஊக்கு, ம் எந்த ஃபோட்டோ பா, செம்ம வாழ்க்கை இல்லை.
அப்புறம் அப்புறம் அந்த போட்டோ
அந்த மாதிரி வாழ்க்கை இருக்கணும், அதுதான் நிம்மதியான ஒரு சொர்க்கமான வாழ்க்கை. ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. என்னது இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம குழந்தைங்க எல்லாத்துலயும் விளையாடிடுவாங்க. பா போதும் போதும், வாங்க வாங்க வாங்க.
பிராமணாஸோட
டிஸ்கா மியூசிக் சிஸ்டம்
ஆ இருக்கலாம்.
அந்த காலத்துல யூஸ் பண்ண பொருட்கள் போல, கத்தி, கோடாரி, அந்த மாதிரி அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ்.
அம்மா, எங்க பாரு,
துணி நெய்தல், நெசவாளர்கள் காட்டன் இப்படி தான் தயாரிப்பாங்க. அது பிடிச்சி இழுத்துட்டு காலில் மறிச்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டமான வேலை. ஆனால் அப் அப்படி இருந்து தான் தைச்சு போட்டிருக்காங்க நிறைய பேர். ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம எப்போ பார்க்க போகிறோம் இதுக்கப்புறம்? ஏதோ ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைமும் இதான், லாஸ்ட் டைமும் இதான்ற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க சிற்பங்கள். எல்லாரும் பரதநாட்டியம் ஆடும்போது முன்னாடி வச்சுக்கிற சிலை தானே அது. அழகாக இருக்குல்ல. இப்போ எவ்வளவோ வந்து நல்லா மாடலாக பண்ணாலும் இந்த மாதிரிலாம் கிடைக்காது. இதெல்லாம் யார் யாருக்கு என்ன புரியுது? எனக்கு நிஜமா புரியல. அந்த காலத்துல யூஸ் பண்ண காசு இதெல்லாம் நான் பார்த்தது கூட கிடையாது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போதான் தலைவர்களோட ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து வித்தியாசமாக இருக்குது உள்ளே இருக்கிறதெல்லாம். குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையோ, நம்மளுக்கு பார்க்காததெல்லாம் பார்க்குறோம். ஷாஜகான் கட்டின, மும்தாஜுக்காக கட்டின அவங்களோட சமாதி. காதலருக்கு காதலர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. எனக்கு இங்கே தான் கூப்பிட்டு போகணுன்றதுக்காக தான் டெல்லிக்கே நான் வந்தேன், இங்கே கூப்பிட்டு போங்கன்ட்டு. ஆனால் இங்கே டெல்லியோட தூரத்தை பார்த்தா எங்கேயுமே போவேணாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
அம்மா, நிறைய பிளேஸ் இருக்கு மாமா.
ஜே, இந்த மாதிரி நீங்களும் கட்டி விட்டுருங்கண்ணா எனக்கு.
இது போலையா?
ஆமாம்,
கண்டிப்பா கட்டுறேன் கவி, இதை விட பெருசா கட்டுறேன் கவி.
ஆக நான் அப்போ இருக்கக்கூடாது அதானே. நீ இருக்கிற வரைக்கும் கட்ட முடியாது, நீ இல்லைன்னா கட்டுறேன்றீங்களா?
மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்க விஷயங்கள். எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் மியூசிக். அதுவும் அதை இசைக்கிற ஒரு கருவிகள், பழமை காலத்து கருவிகள்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கு பார்க்க, அழகாக இருக்குல்ல? கண்டிப்பாக சொல்கிறேன், டெல்லி வந்தால் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போயிடுங்க. சுஜன் பேலன்ஸ் பண்ணாமல் நடக்கிறாங்களா நடக்கிறாங்களான்னு பார்ப்போம். Wow super. Wow, slipper தான் பிரச்சனை, அவ்வளோதான். ஸ்லிப்பர் இல்லைன்னா இன்னும் கேஷுவலாக நடந்திருக்கலாம். நம்மளுக்கு இந்த மன வலிமெல்லாம் அதிகங்க. வாங்க போகலாம். எல்லாரோட அந்த சென்ஸும் இதில் வந்து டச் பண்ணால் வருதான், பார்க்கலாமா? ஹேரு, லைட் டச்சு, அப்புறம் ப்ரெஷரு, ஹீட்டு, கோல்டு, பெயின். என்ன எது டச் பண்ணுறதுக்கு இது காதை வச்சு கேளு, கேட்குதா? வெளியவே கேட்குது. எதுக்கு நம்ம காது இதில் வச்சுக்க? இருடா, அங்கே பாரு, அங்கே பாரு, கண்ணு பார்த்தீங்களா? இப்படிதான் இருக்கும் கண்ணு. அதுக்கு தான் ஃபோன் நிறைய நேரம் பார்த்தா கண்ணு இப்படி ஆகிடும். வாங்க போகலாம். ஓகே, ஓவராலாக வந்து நாங்கள் வந்துட்டோம். வந்து உள்ளே பார்த்தா நிறைய விஷயம் இருக்குது. எங்களால் வந்து எல்லாத்தையுமே காட்ட முடியல. டைம் ரொம்ப வந்து எங்களுக்கு இல்லாதனால மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து காமிச்சிட்டோம் ஓரளவுக்கு. ரொம்பவே குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் டெல்லி வந்தீங்கன்னா இந்த ஒரு சென்டரையும் வந்து பார்த்துருங்க, சயின்ஸ் சென்டரையும் பார்த்துருங்க. நம்ம அடுத்தது எங்கே போகிறோன்ட்டு பார்த்துடலாம். லட்சு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லட்சு பார்த்துக்கோ.
வருங்கால டாக்டர்.
அது அது ஆளு நினச்சிட்டு சுஜன் அலோ அலோன்னு கூப்பிட்டுங்கிறான் அவரை. லேப் வேறு பக்கத்துலேயே இருக்குது. உள்ளே இருக்காங்க டாக்டர்ஸ்லாம். வாங்க போகலாம். அடுத்து என்ன இருக்கு பார்க்கலாம். கடலுக்கு அடியில் இருக்கிற கடல் வாழ் உயிரினங்கள். ஐயா அசைவு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு யூகத்தில் இல்லை, சர்ச் பண்ணி பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்க. ஆ, Life gallery.
ஏதோ ஒரு கேலரி.
Okay, எல்லாம் எல்லாமே இருக்கு. அங்கே பாருங்க, லைட்டிங்ல அந்த இது கூட காட்டுறாங்க. பொம்மையா இருந்தாலுமே லைட்டாக பார்க்க பயமாக தான் இருக்குல்ல. உனக்கு பயம் இருக்காதுப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா. பரவாயில்ல, பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. போகலாம் வாங்க, அடுத்து போகலாம் வாங்க. அச்சோ, சயின்ஸ்லேயே நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ரியாலிட்டியாக நம்ம பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குது. அது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நிறைய இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை, நிறையவே நம்ம பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது. சுஜன் பாருங்க, கேரம் விளையாடிட்டு இருக்கான் அதுலேயே.
பார்க்கறதுக்கு நிறையவே இருக்கு. ஆ ஆமாம், கூட்டம் கொஞ்சம் இல்லைன்னா நம்ம நல்லா பார்த்துருக்கலாம். கூட்டம் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் அதுதான்.
போலாம். அடுத்த இந்தியா கேட்
நம்ம அடுத்து வந்து இந்தியா கேட் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். போகலாமா? கண்டிப்பாக நிறுத்த முடியாது போல, அதான் இப்படி வச்சிருக்காங்க.
அம்மா நானுமா, அம்மா நானு, அம்மா நானுமா, அம்மா நானுமா, அம்மா நானு.
நிற்கவே நிற்காது போல அது. என்ன இவெல்லாம் சுற்றி விடுறதுன்னு நினச்சிட்டு இருக்கானா? போதும் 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 போதும், வா வா வா
அம்மா அம்மா கயிறுமா, அம்மா கயிறு.
போ. கயிறுல நடக்கணும். வாங்க வாங்க, இப்போ நாங்கள் கயிறுல நடக்க போகிறோம்.
ट्राई करो। हाँ मैं हूं ना।
அந்த காலத்து போஸ்ட் ஆஃபீஸ் சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து ட்ரெஸ் கடை. ட்ரெஸ் கடையா என்ன கடைனே தெரியல. இப்படிதான் போஸ்ட் போடுவாங்க. இங்கே பாருங்க, இங்கே தான் வாங்கணும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கு. வாவ்,
அம்மா அந்த
டிஜிட்டல் இந்தியா, இப்போ நம்ம வாழ்கிற இந்தியா. இங்கே பாருங்க, அங்க இருந்து ஒரு நிம்மதிக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் பாருங்க, ஒரே ப்ரெஷரான உலகத்தில் வாழ்கிற மாதிரியே இருக்கு. Apartment of life. நம்மளுக்குன்னு தனியாக வீடில் ஒரு கோழி, ஆடு, மாடு இதை வச்சு வளர்க்குறதெல்லாம் கிடையாது. அலோடே இல்லைன்றாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அசோக சுஜன் சொல்லிட்டுடுறா, வந்து வாடா வாடா, சீக்கிரம் வாடா, சொல்லிட்டுடுறா. தமிழனுக்கு எடு, தமிழன் எடுத்துக்கோங்க. சொல்லிட்டுடுறா சொல்லிட்டுடுறா. வாங்க போல போல போல. ஓ தள்ளி வா லட்சு, தள்ளி வாயா, பிரிட்ஜ் மேல நிக்கிற மாதிரி இருக்கும். தள்ளி வா, தள்ளி. ஹாய்
பாருங்களா.
ஜங்கல். பாய்.